வணக்கம் மக்களே, நல்லா இருக்கீங்களா எல்லாருமே? ஆஹ் என்னடா கையை மடக்கி வச்சிருக்கான்னு பார்க்குறீங்களா? என்ன இருக்குன்னு கண்டுபிடிச்சி பா கண்டு கண்டுபிடிங்களா பார்ப்போம். என்கிட்ட வேல் இருக்கலாம், இல்லைனா முருகன் சிலை இருக்கலாம். அதில் ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று தான் இருக்கும். அது கரெக்டாக நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா பார்ப்போம், பார்க்கலாம். ஒரு பத்து செகண்ட் டைம் தரேன் பாருங்கள், கெஸ் பண்ணி பாருங்கள் பார்ப்போம். டைம் முடிய போகுது, கொஞ்சம் சீக்கிரம் கண்டுபிடிங்க. ஓகே மக்களே, டைம் அப் மக்களே. என் கையில் என்ன இருக்குன்னு யாராவது கெஸ் பண்ணியிருந்தீங்களா? மறக்காமல் கமெண்ட்டில் அடிங்க. என் கையில் வந்து முருகன் சிலை இருக்கிறது பாருங்க, டபுள் சைடு. நம்மள்ட்ட வந்து டபுள் சைடு இருக்கு மக்களே. முருகன் சிலை அழகா இருக்கு பாருங்களேன். அழகா வேலை பாருங்க, கீழே பாம்பை பாருங்க, மயிலை பாருங்க, வேற லெவலில் இருக்கு மக்களே. அந்த ஃபினிஷிங் இருக்கே, அடடா, அடிச்சுக்கவே முடியாது மக்களே. அங்கே பாருங்களேன், உங்களுக்கு நல்லா கிளியராக காமிக்கிறேன் பாருங்களேன். எவ்வளோ கிளியராக காமிக்கிறேன் பாருங்களேன். ஜூம் பண்ணி கூட காமிக்கிறேன் பாருங்க. இவ்வளோ தெளிவாக சின்ன சைஸில் எங்கேயும் கிடைக்காது மக்களே. நம்மள்ட்ட மட்டும் தான் கிடைக்கும். நம்மள்ட்ட மட்டும் தான் இந்த ஸ்டாக் இருக்குது. வேறு யாருக்கும் இன்னும் இந்த ஸ்டாக்கு போகல, நம்மளுக்கு தான் மொதல் வந்திருக்கு. நான் ஏற்கனவே அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இந்த இந்த மலேசிய முருகனும் இந்த முருகனும் நம்மள்ட்ட மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது ஃபுல்லாக. நம்மள்ட்ட சின்னது சின்ன சின்ன சைஸ் இருக்குது. இது ப்ரைஸ் ரொம்ப கம்மி தான் மக்களே உங்களுக்கு. இது ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் நான் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் வெளியெல்லாம் வாங்கினீங்கன்னா நூற்றி இருபது ரூபா நூற்றம்பது ரூபா கூட போடுவாங்க. நம்மள்ட்ட அவ்வளோலாம் இல்லை மக்களே, வெறும் எண்பது ரூபா தான் நம்மள்ட்ட. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்களேன். அழகாக double side tape, double side, உங்களுக்கு ரெண்டு சைடுமே பாம்பு இருக்குது, மயில் இருக்குது, முருகன் ரெண்டு சைடுமே அழகாக வேறு லெவலில் இருக்காப்புல. முருகனை பார்த்தாலே டேய் அடடா, நம்ம பார்த்தாலே முருகனை அவ்வளோ பிடிச்சிருக்கு மக்களே. என்னமோ தெரியல, முருகன்னா முருகன் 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 ஒரு உயிரை விட்டுட்ருக்கோம். முருகன் பார்த்துக்குவாப்புல மக்களே, நல்லதாக நடக்கும் எல்லாத்துக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளுக்கு ஆர்டர் பண்ணுங்கள். நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்றேன். நீங்கள் ஹாய்ன்னு போடுங்க, என்னன்னு கேளுங்க, நான் கண்டிப்பாக பண்ணித்தரேன். ஓகே மக்களே, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you மக்களே.